காரைக்குடி அரியக்குடி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் தயாரித்த சாட்டிலைட் அமைச்சர் பெரிய கருப்பன் முன்னிலையில் விண்ணில் ஏவிய மாணவர்கள். காற்றில் உள்ள பூஞ்சையை கண்டறிந்து பயிர்களை காக்க உதவும் சாட்டிலைட். அரியக்குடி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் புதிய கண்டுபிடிப்பு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அரியக்குடியில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். இப்பள்ளியில் மாணவர்களின் தனித்திறமையை கண்டறிந்து அதில் சிறந்த மாணவர்களாக திகழ சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் பிளஸ் ஒன் மற்றும் பிளஸ் டூ மாணவர்களில் பனிரெண்டு பேர் கொண்ட குழுவினர் இணைந்து சிறிய ரக சாட்டிலைட் தயாரித்து சாதனை படைத்தனர். இந்த சாட்டிலைட் அறுநூறு கிராம் எடை கொண்டது. இது இருபது கிலோமீட்டர் உயரத்தில் பறந்து முப்பது கிலோமீட்டர் தூரம் வரை உள்ள காற்றில் உள்ள பூஞ்சையை கண்டறிய உதவும். இதனால் காற்றின் தன்மையை அறிந்து விவசாயிகள் தங்களது பயிர்களை காத்துக்கொள்ள முடியும் என்றனர்.
வந்து மெஷர் பண்ணும். Temperature, humidity, pressure, air quality, U V, இதை அஞ்சு வச்சு நம்ம நிறைய ரிசர்ச் பண்ணலாம். இதை வச்சு அதை வச்சு மேப் போடலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அதை தவிர்த்து எக்ஸ்ட்ரா நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இதில் புதுசாக வந்து ஸ்போர் கேப்சர் அப்படின்னு ஒன்று ஆட் பண்ண போகிறோம். அது என்ன பண்ணுன்னா, ஸ்போர்ஸுங்கிறது இந்த விவசாய நிலங்கள்லாம் அழிக்கக்கூடிய ஒரு புஞ்சை, நம்ம இது பொங்கை மரத்தில் கூட இருக்கும். ஸோ அது வந்து ஸ்ட்ராட்டோஸ்பியர் ட்ராவல் ஆகுது அப்படின்னு நாசா இஸ்ரோ சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலியமாக நம்ம வந்து நம்ம சேட்டலைட் மூலியமாக அதை கேப்சர் பண்ணோம்னா விவசாயிகளுக்கு ஏழு டு எட்டு நாள் முன்னாடி எஸ்எம்எஸ் மூலியமாக சொல்லலாம். அப்படி சொன்னால் அவங்க தேவையில்லாமல் பூச்சிக்கொல்லி ம மருந்து அடித்து அந்த விவசாய நிலங்கள் வந்து பாதிக்கப்படாமல், இது வர்றதுக்கு முன்னாடி நம்ம சொல்லும் போது அவங்க வந்து ஈஸியாக வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அடிச்சுக்கலாம். ஸோ அதுதான் வந்து இதோட ரெண்டாவது கான்செப்ட். அதை தவிர்த்து இது வந்து பயாலஜிக்கல் சாம்பிள்ஸ், இங்கே இருக்கிற உயிரினமும் அங்கே போகிறதுக்கு என்ன வித்தியாசம் நடக்குது அப்படிங்கிறதையும் மெஷர் பண்ணலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கோம். ஸோ இப்போதைக்கு இதோட வந்து ஃபேஸ் ஒன் வந்து முடிஞ்சிருச்சு. ஃபேஸ் டூ வந்து நம்மளோட அந்த கேப்சரர் வந்து ரெடி பண்ணும்.
தங்களின் கண்டுபிடிப்பான சாட்டிலைட் கூட்டுறவு அமைச்சர் பெரிய கருப்பன், எம்எல்ஏ மாங்குடி மற்றும் மாணவர்கள், ஆசிரியர்கள் முன்னிலையில் மாணவர்கள் செயல் விளக்கம் அளித்தனர்.
Give a big clap.
சாதனை படைத்த அரசு பள்ளி மாணவர்களை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன், பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பாராட்டினர்.
இது
இதோட பேர் வந்து விவோ சேட்டலைட். ஏன் விவோ சேட்டலைட் சொல்லி வச்சோம் அப்படின்னா, விஐ வந்து விஸ்வேஸ்வரன், ஜியோ வந்து கோபாலசாமி துரை அப்படிங்கிற ரெஃபர் பண்ணோம். அவங்க வந்து இந்தியாவில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்திருக்காங்க. அவங்களோட சேவைகள் வந்து எங்களோட தலைமுறைகளுக்கு வந்து இப்போ இல்லை. அதனால அவங்களோட பேரை வச்சு எங்களோட தலைமுறைக்கு அவங்களோட கான்ட்ரிபியூஷனை நினைவுபடுத்துகிற மாதிரி அதுக்காக தான் அவங்களோட பேரை எங்கள் சேட்டலைட்டுக்கு வச்சுருந்துருக்கோம். அதுக்கப்புறம் இது இது வந்து இந்த சேட்டலைட் வந்து எதுக்கு, என்ன டொமை, என்ன கான்செப்ட்னா, எதுக்காக நாங்கள் ஏவுறோம் அப்படின்னா, இது வந்து எங்களோடய முடிஞ்சிடக்கூடாது. பல அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்து அவங்களாலையும் இந்திய அறிவியல் ஆராய்ச்சியில் ஒரு பங்கு வகிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதான் நாங்கள் எடுத்துக்கிட்ட இதுக்கு கான்செப்ட் இதுக்காக.
வணக்கம், நான் மயில்சாமி அண்ணாதுரை. இன்னைக்கு டெல்லியிலிருந்து பேசுகிறேன். அரியக்குடி மாணவர்கள் அவர்களுடைய பெரும் முயற்சியில் ஒரு சிறிய செயற்கைக்கோள் ஒன்றை வந்து விண்ணில் அனுப்புவது, அது ஒரு பலூன் மூலியமாக அனுப்புகிறாங்க. அதற்காக பெருமுயற்சி எடுத்திருக்காங்க. அதற்கு பலரும் உதவி இருக்காங்க. ஆசிரியர்கள், தன்னார்வம் நிறுவனங்கள் அப்படின்னு மிக சிறப்பாக இருக்கு அமைச்சிருக்காங்க. சிக்கனமான முறையில் இந்த செயற்கைக்கோள் செஞ்சிருந்தாலும் இது அரசு பள்ளி மாணவர்களுடைய கூட்டு முயற்சி. எனக்கு தெரியும், ஆரம்ப கட்டத்திலிருந்தே சிறு விதையாக அவங்க மனதில் தோன்றினதை ஒரு கூட்டாக குழுவாக சேர்ந்து மாணவர்கள் செஞ்சுருக்காங்க. ஆசிரியர்களும் அதற்கு பணி உதவியிருக்காங்க. நான் அவர்களோட பேசியிருக்கேன். கல இது அனுப்பும் பொழுது நானும் கலந்துக்கலாம்னு நினச்சேன். ஆனால் முடியாத காரியம். இப்போ நான் வந்து டெல்லியில் இருக்கிற இருக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு எனக்கு. அதனால் வந்ததுனால வர முடியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம கல்லூரி அளவில் மாணவர்கள் செய்வதற்கு நான் ஊக்குவிச்சிருக்கேன். அதே மாதிரி பெரிய பள்ளிக்கூடங்கள்லேருந்து மாணவர்கள் செஞ்சுருக்காங்க. அரசு பள்ளி மாணவர்களும் சிறிதாக செய்வதற்கான வாய்ப்புகளை கொடுத்துருக்கோம். ஆனால் இதை தாண்டி கிட்டத்தட்ட இவங்களுடைய இந்த மாணவர்கள் அவங்களுடைய முயற்சியிலே பண்ணினது ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பாக பார்க்குறேன். நான் திரும்ப திரும்ப சொல்வது, உங்களுடைய உயரங்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அடையக்கூடிய இந்த வீகோ சேட்டலைட் உயரம் நாளைக்கு நீங்கள் எங்கே எங்கெங்கே போக போகிறீங்க அப்படிங்கிற ஒரு சிறு அடையாளம் நினைக்கிறேன். இன்னும் மேலே மேலே நீங்கள் போவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
மாணவர்கள் அனுப்பிய சாட்டிலைட் மதுரை மாவட்டம் கூட்டுறவுப்பட்டியில் வந்து தரையிறங்கியது. விண்ணில் பாய்ந்த சாட்டிலைட் தனது இலக்கை அடைந்து மீண்டும் தரையிறங்கியதை மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கைத்தட்டி ஆரவாரத்துடன் வரவேற்றனர்.